Tamil Cinema News dot in.
Karthi நடிப்பில் காற்று வெளியிடை என்கிற படத்தை இயக்கி வருகிறார் இயக்குனர் மணிரத்னம். கதாநாயகிகளாக அதிதி ராவ், ஷராத் ஸ்ரீநாத் நடிக்க நகைச்சுவை வேடத்தில் ஆர் ஜே பாலாஜி நடிக்கிறார். இந்த படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு ஊட்டியில் துவங்கி தொடர்ந்து நடைபெற்றது. இப்போது இரண்டாவது கட்டமாக காஷ்மீர் மற்றும் லடாக்கில் படமாக்க திட்டமிட்டிருக்கிறார் இயக்குனர் மணிரத்னம். இதற்காக லடாக்கில் இடங்கள் தேர்வு செய்யும் பணியில் இருக்கிறார் இயக்குனர் மணிரத்னம். அவருடன் சண்டை பயிற்சி இயக்குனர் ஷான் கௌசலும் சென்றுள்ளார். அடுத்த மாதம் அங்கு படப்பிடிப்புகள் நடைபெற இருக்கின்றன. இந்த படத்திற்கு ரவிவர்மன் ஒளிப்பதிவு செய்ய ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்து வருகிறார்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.